திருச்சி சேலம் தஞ்சாவூர் காஞ்சி
பொள்ளாச்சி போவு
திருச்சி சேலம் தஞ்சாவூர் காஞ்சி ராணி போல
நாட்டியமாடி ஜெயிப்பேன் நானே. பேரு பெத்த சென்னையில பதக்கம் பழ வாங்கி வந்தோம். நம்மளுக்கு இந்த பொசிஷன் தான்.
பெரியவங்க
கூடலூர் குண்டு மல்லி வாட புடிக்க வந்த மல்லி.
ஏ அயாலோ அயாலோ அயாலங்கடி அயாலோ
அயாலோ அயாலோ அயாலங்கடி அயாலோ
அயாலங்கடி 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 அயாலோ.
அயாலங்கடி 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 அயாலோ.
பாடு குயிலு பார்த்தா மயிலு
ஆஹா ஒயிலு
பாடும் போதும்
ஆடும் போது அது ஒரு ஸ்டைலு.
மேலோ ஏது கொட்டவில்லை
தாலி கொடி கட்டவில்லை,
ராகம் ஏது தப்பவில்லை
ராகம் சுதி நிற்கவில்லை,
மேலோ ஏது கொட்டவில்லை
தாலி கொடி கட்டவில்லை.
மகிழாடும்
பாறையில நாங்க ஆடி இருக்கோம்.
மதுரவே காட்டு
கொட்டலில வாங்கி வந்தோம்.
அழகளா தாராக்களா அழகான பச்சைகளா சோ
அண்ணங்களாம் தாராக்களாம் அழகான பச்சைகளாம்
சோ
ஆலோலோ
கனகரி காகங்களா
செங்கருந்து கூட்டங்களாம்
அதிலே பறவையெல்லாம் ஓடி கனகரி காகங்களா கௌதாரி ஆலோலம் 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 சோ.
கூட்டங்களாம் ஆலோலோ ஆலோலம் ஆலோலமே.
ஏங்கப்பா உன் ஆட்டத்துக்கு தானே பயங்கரமான தீர்மானமா இருக்கு.
தீர்மானமா? ஆமா மா, இந்த பறவை எல்லாம் எல்லாம் ஞான பறவைகள் போகாது.
நிச்சயமா போகாது. பெரியவங்க யாராவது வந்தாங்கன்னா முறையா அவங்கள்ட்ட பேசி என்னை அழைத்து ஆசீர்வாதம் வாங்கச்சுங்க.
வந்தாங்கண்ணா சரிம்மா, அப்படியே ஆகட்டுமாம்மா.
தப்பு தவறா பேசக்கூடாது.
பேச மாட்டோம் நம்ம, அப்படி பேச மாட்டோம்.
போலாமா? ஆ பேசுனாங்கன்னா அது உனக்கு எப்படி தோணுது அப்படி பண்ணு.
அவங்க பேசுனா சரிம்மா.
சோ
சோ நீ உள்ளவா, உலக்க தனியாக வச்சுருக்கேன், வெத்தர்லி அடிக்கிறோன்னே.
திருமால் மரற்பணமே தினைந்தன நினை மனமே நாராயணா.
திருமால் மலர் பாதமே தினம் தினம் நினை மனமே, திருமால் மலர் பாதமே தினம் தினம் நினை மனமே, இருவினைகள் அகன்று
இருவினைகள் அகன்று
இருவினைகள் அகன்று இன்பம் தானை தருமே, இருவினைகள் அகன்று இன்பம் தானை தருமே. பார்க்கடல் வாசல் துணை வாசல் துணை வாசல் துணை
பார்க்கடல் வாசல் துணை வாசல் துணை வாசல் துணை.
நாராயணா.
ஹரி ஓம் நமோ நாராயணா.
அலைமகளாம் தேவியை அணிந்தமணி மார்பா, அறிவோம் நமோ நாரணா மந்திரத்தில் தலைவா.
அலைமகளால் தேவியே அணிந்தவனே மாதா.
ஹரி ஓம் நமோ நாரணா மந்திரத்தில் தலைவா. தர்மங்கள் தலை தோங்க தசகவதாரம் தந்த
தர்மங்கள் தலை தோங்க தசவதாரம் தந்தே.
தர்மத்தின் குணநிதியே
தர்மத்தின் குணநிதியே.
தர்மத்தின் குணநிதியே சத்திய திருவுருவே, தர்மத்தின் குணநிதியே சத்திய திருவுருவே, பார்க்கடல் வாசத்துணை வாசத்துணை வாசத்துணை
வாசல் தூணி ஹரி ஓம் நமோ நாராயணா.
நாராயணா நாராயண நமோ நாராயண ஓம் நமோ நாராயண. அபிஷேக பிரியா சுபா அலங்கார பிரியா விசு ஸ்தோத்திர பிரியா சூர்யா கடிப்பிரியா கந்தா கலக பிரியா நாரதா எனும் பட்டத்தை பெற்றவன் நான். நாய் என்றால் நாதம், ராய் என்றால் ராகம், தாய் என்றால் தாளம், இரு என்றால் ரீங்காரம். நாவையே ரதம் போல் செலுத்தக்கூடிய நாரதனாகப்பட்ட நான் அணிதினமும் அடித்து நித்திய காரியங்களை முடித்துக் கொண்டு தாயில் சிறந்ததொரு கோவிலும் இல்லை, தந்தை சொல் மிக்கதொரு மந்திரம் இல்லை என்ற வாக்கிற்கிணங்கு சத்தியலோகம் சென்று ஈ முதல் எறும்பு புல் பூண்டு முதலிய 84 லட்சம் ஜீவராசி படைக்கக்கூடிய தந்தை பிரம்மனை பணிந்து வெள்ளை கலை உடுத்தி வெள்ளை படி பூண்டு வெள்ளை அரியாசனத்தில் வைத்திருப்பாள். அரசரோடு தம்மை சரியாசனம் வைத்த தாயே போற்றுதலுக்குரிய தாய் கலைவாணியை பணிந்து வைகுந்தம் சென்றேன். மச்சா குருமா வராகா வாமனா நரசிம்மா பரசுராமா ராமா பலராமா கண்ணா கல்கி எனும் 10 அவதாரத்து கதாநாயகன் எனது வாட்டன் பரந்தாமணி பணிந்து கைலிங்க சென்றேன். உலகலாம் உணர்ந்து ஓதற்கு அரியவன் நிலவலாகிய நீர்மலை வேணியன் அலைகள் சோதியன் அம்பலத்தாடுவான் மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவோம். திருநீரிட்டார் யார் கட்டார் சிவனை மறந்தார் யார் வாழ்ந்தார் கணங்க எம்பெருமான் சிவபெருமானை மணிந்து கலகம் தேடி இந்த உலகினை வலம் வரக்கூடிய நேரத்தில் ஒரு நாள் ஒன்றுக்கு ஒரு இடத்தில் தங்கினாலும் ஒரு நாள் ஒன்றுக்கு ஒரு கலகம் செய்யாவிட்டாலும் சிரமமாகப்பட்டது. 1008 சுக்கலாக எடுத்து சாபத்துக்கிடங்க 1008 சுக்கலாக 1008. இந்த பொட்டியை நொறுக்கி அள்ளிட்டோம்னா சரியா வந்துடும்.
எதுக்குங்க சாமி?
இந்த ஒரு பெட்டி தான் இத்தனை வேலைக்கு காரணம்.
ஏங்க வர்ற நாரதர் பூரா என் தலை 1008 சுகுணரா வெடிக்கும் வெடிக்கும்னு நாரதர் பூரா சொல்றாங்க.
பொட்டியை நொறுக்கிறதுலே குறியா இருக்கியல. அப்படி நாரதர் பூரா சொல்றப்ப இந்த பொட்டியை நொறுக்கணும்னு தோணுதுன்றேன்.
எங்களுக்கு என்னைக்கு தான் வெடிக்கும்னு அதை காட்டுங்க நீங்க.
அதை வெடிக்கிற பத்தி பஞ்சாயத்து இல்லை. ஒருவேளை வெடிச்சு மேலே போனா கூட தனியாலாம் போற மாதிரி இல்லை. முதல்ல உங்க 4 பேரையும் தூக்குறதே.
எதுக்கு
அதுல இந்த பொட்டியை முதல்ல நொறுக்கி தூக்கணும்.
ஏங்க?
மக்கள் செய்யக்கூடிய தவறுக்கெல்லாம் எப்படி மன்னர் பொறுப்பேற்கணுமோ அது மாதிரி பக்கமேலத்துடைய எல்லா செயலுக்கும் பொறுப்பு யார் ஏற்கணும்?
நான் ஆமா.
பெட்டிக்காரர் தான். அது மாதிரி எங்க அண்ணன் அடிச்சாலும் நொறுக்கிறது உங்க பெட்டி தான் நொறுக்கணும்.
ஆஹா,
இருந்தாலும் இடத்துல பணி வேணுமென்றால் யாரை பணிந்தால் ஏற்றிருக்கும் கழகம் சிறக்கும் என் எண்ணி பார்த்தாள். திகட சக்கர சமூகம் மீதலால் சகட சக்கர தாமரை நாயகன் அகட சக்கர விண்மணி யாவரி விகட சக்கர மெய்பதம் போற்றுவோம் என்ற ஓட்டலுக்குரிய ஆதிமதர் கடவுள் எம்பெருமான் விநாயக பெருமானை பணிந்தால் நாம் ஏற்றிருக்கும் கழகமானது சிறக்கும், நல்ல வழி பிறக்கும் என்பதால் பணியலாம் எம்பெருமான் விநாயக பெருமானை.
அற்புத கீர்த்தி வேண்டின், ஆனந்த வாழ்க்கை வேண்டின், நற்பொருள் குவிதல் வேண்டின், நலமெல்லாம் பெருக வேண்டின், கற்பகமூர்த்தி தெய்வ களஞ்சியத்து இருக்கை சென்று பொற்பதம் பணிந்து பாரீர், பொய்யில்லை கண்ட உண்மை. அஞ்சு கரத்தை ஆணை முகத்தை நெஞ்சில் நிறுத்திவிடு, ஒரு சஞ்சலம் என்பது கொஞ்சமும் இல்லை, வாழ்வில் உயர்ந்து விடு.
அஞ்சு கரத்தை ஆணை முகத்தை நெஞ்சில் நிறுத்திவிடு,
ஒரு சஞ்சலம் என்பது கொஞ்சமும் இல்லை, வாழ்வில் உயர்ந்து விடு. ஓம் கணபதி ஓம்
கணபதி ஓ,
ஓம் கணபதி ஓம், ஓம் கணபதி
கணபதி ஓ.
எண்ணிலும் உன்னிலும் திருமுகம் காட்டி சிரிக்குது வேளமுகம், பிடி மண்ணிலும் கூட பொன்னாய் மிளிரும் அழகு ஆணை முகம்.
எண்ணிலும் உன்னிலும் துருவம் காட்டி சிரிக்குது வேலமுகம்,
பிடி மண்ணிலும் கூட பொன்னாய் மிளிரும் அழகு ஆணை முகம். கண்ணின் மணியாய் கதிரின் ஒளியாய் உலகை காக்கும் முகம்.
கண்ணின் மணியாய் கதிரின் ஒளியாய் உலகை காக்குமிடம்.
எண்ணிலும் எழுத்திலும் ஏட்டிலும் பாட்டிலும் சுவையை சேர்க்கும் முகம்.
அஞ்சு கரத்தை ஆணை முகத்தை நெஞ்சில் நிறுத்திவிடு,
ஒரு சஞ்சலம் என்பது கொஞ்சமும் இல்லை, வாழ்வில் உயர்ந்து விடு. அகர முதல எழுத்துக்கள் எல்லாம் அறிய வைத்தானே, ஆனந்தமயமாய் இல்லம் செழிக்க செல்வம் குவித்தானே.
அகர முதல எழுத்துக்கள் எல்லாம் அறிய வைத்தானே,
ஆனந்தமயமாய் இல்லம் செழிக்க செல்வம் குவித்தானே. இயலிசை நாடகம் எதுவென்றாலும் முதல்வன் அவள்தானே.
இயலிசை நாடகம் எதுவென்றாலும் முதல்வன் அவன்தானே.
ஈன்றவர் நெஞ்சம் குளிந்திட உலகம் தாய் தந்தை என்றானே.
அஞ்சு கரத்தை ஆணை முகத்தை நெஞ்சில் நிறுத்திவிடு,
ஒரு சஞ்சலம் என்பது கொஞ்சமும் இல்லை, வாழ்வில் உயர்ந்து விடு. ஓம் கணபதி ஓம்,
ஓம் கணபதி ஓம்,
ஓம் கணபதி ஓம், கணபதி ஓம்.
ஓம்
எம்பெருமான் விநாயக பெருமானை பணிந்து கழகத்தை தொடர்ந்து விட்டாலும் கூட அருவம் உருவமாகி அனாதியாய் பலவாய் ஒன்றாய் பிரம்மமாய் நின்ற சோதி பிளமதொரு மேனியாகி கிரணிக்கர் முகங்கள் ஆறும் கரங்கள் 12 கொண்டு ஒரு திரு முருகன் வந்தாங்கு உதித்தன உலகமைய போற்றல் கூறிய எம்பெருமான் முருகப்பெருமான். ஏன் ஒரு எதிரியே போற்றி பாடிய பெருமை கொண்டவர் எம்பெருமான் முருகப்பெருமான். ஏன் சூரபதுமனை அழிப்பதற்காகவே தோற்றுவிக்கப்பட்டார் முருகப்பெருமான். முருகனை கொல்லணும் அப்படின்ற ஒரு எண்ணத்தோடு வந்தான் சூரன். ஒரு எதிரிக்கு எதிரி என்று ஆன பிறகு அவனை கொல்ல வேண்டும் என்கின்ற எண்ணம் தான் மேலோங்கி இருக்க வேண்டும். அவனை எப்படா வெட்டுவோம், எப்படா குத்துவோம் அப்படின்னு தான் நினைக்கணும். ஆனால் முருகப்பெருமானை பார்த்த உடனே தான் எதற்காக வந்திருக்கிறோம் என்பதை மறந்து தான் கொல்ல வந்த எதிரியான முருகப்பெருமானை போற்றி பாடினான் சூரன். எப்படி? கோலமா மங்கி மீது குலவிய முருகனை பாலன் என்று இருந்தேன் பிரிவினை அருகிலேன் யான் மாலையன் தனக்கும் மற்றும் யாவருக்கும் மூலமாய் நின்ற மூர்த்தி இம்மூர்த்தி என்று என்று ஒரு எதிரியே போற்றி பாடிய பெருமை கொண்டவர் எம்பெருமான் முருகப்பெருமான். அப்படியான முருகப்பெருமான் இந்த தமிழ் இனத்தின் பெரும் தலைவனாக விளங்கக்கூடிய எம்பெருமான் முருகப்பெருமானை பணிந்து கழகத்தினை தொடர்ந்தால் கழகம் மேலும் சிறக்கும் என்பதால் பணியலாம் எம்பெருமான் முருகப்பெருமானை. உள்ளத்திலே நீ இருக்க உன்னை நம்பி நான் இருக்க வெள்ளி மலையான் மகனே வேலையா வாழ்வு வளம் காண கடைகள் பாறையா கடைகள் பாறையா. உள்ளத்திலே நீ இருக்க உன்னை நம்பி நான் இருக்க உள்ளத்திலே நீ இருக்க உன்னை நம்பி நான் இருக்க வெள்ளி மலையான் மகனே வேலையா
வாழ்வு வளம் காண
கடைகள் பாறையா கடைகள்
பாறையா.
பள்ளம் நோக்கி பாய்ந்து வரும் வெள்ளமென அருள் படைத்த பள்ளம் நோக்கி பாய்ந்து வரும் வெள்ளமென அருள் படைத்த வள்ளலே நீ நினைத்தால்
போதுமே
இன்பம் வந்து என்னை சேர்ந்து கொள்ள தேடுமே.
உள்ளத்திலே நீ இருக்க
உன்னை நம்பி நான் இருக்க
வெள்ளி மலையான் மகனே வேலையா
என் வாழ்வு வளம் காண
கடைகள் பாறையா
கடைகள் பாறையா.
தென்பழனி மலை மேலே தண்டபாணி கோலத்திலே,
தென்பழனி மலை மேலே தண்டபாணி கோலத்திலே,
கண்குளிர கண்டு விட்டால் போதுமே, கண்குளிர கண்டு விட்டால் போதுமே, என்றும் கருத்தில் உந்தன் அருள் வடிவம் தோன்றுமே.
உள்ளத்திலே நீ இருக்க,
உன்னை நம்பி நான் இருக்க,
மலையான் மகனே வேலையா,
என் வாழ்வு வளம் காண கடைகள் பாரையா,
கடைகள் பாறையா.
ஆடி வரும் மயில் மேலே அமர்ந்து வரும் பேரழகே,
ஆடி வரும் மயில் மேலே அமர்ந்து வரும் பேரழகே,
காண உன்னை சரணடைந்தே கந்தையா, காண உன்னை சரணடைந்தே கந்தையா, வாழ்வில் நலமனைத்து பெற அருள்வாய் முருகையா.
உள்ளத்திலே நீ இருக்கு,
உன்னை நம்பி நான் இருக்க,
மலையான் மகனே வேலையா,
என் வாழ்வு வளம் காண கடைகள் பாரையா.
கடைகள் பாறையா.
எம்பெருமான் முருகப்பெருமானை பணிந்து கழகத்தினை திறந்து விட்டாலும் கூட நமசிவாயம் வாழ்க, நாதந்தாள் வாழ்க, இமைப்பொழுதும் என்னெஞ்சு நீங்காதான் தாழ் வாழ்க, கோகழியாண்ட குருமனிதன் தாழ் வாழ்க, ஆகம வாய் நடு அன்னிப்பால் தாழ் வாழ்க, ஏகன் அநேகன் இறைவனி வாழ்க என்ற போற்றுதற்குரிய எம்பெருமான் ஈசனை பரம்பொருளை பணிய வேண்டும். திருநீரிட்டார் யார் கட்டார், சிவனை மறந்தார் யார் வாழ்ந்தார் என்பதற்கிணங்க எம்பெருமான் ஈசனை பரம்பொருளை பணிந்தால் மேலும் கழகம் சிறக்கும், நல்ல வழி பிறக்கும் என்பதால் பணியலாம் பரம்பொருளை. கெயின் மட்டும் ஒரு பாயிண்ட், கெயின் மட்டும் ஒரு பாயிண்ட். பித்தா பிறை சூடி பெருமானே அருளாளா எத்தாள் மறவாதே நினைக்கின்றே மனத்து உன்னை வைத்தாய் பெண்ணை தென்பால் வெண்ணை நல்லூர் அருள்துறையுள்
அத்தா உனக்கு
ஆளாய் இனி அல்லே என நானே சித்தமெல்லாம் எனக்கு சிவமயமே.
சித்தமெல்லாம் எனக்கு சிவமயமே.
உன்னை சேவித்த கரங்களுக்கு இல்லை பயமே.
சித்தமெல்லாம் எனக்கு சிவமயமே.
அத்தனில்லாமல் ஒரு அம்மை இல்லை.
அர்த்தம் இல்லாமல் ஒரு அம்மை இல்லை.
இந்த அம்மை இல்லாமல் இந்த பிள்ளை இல்லை இறைவா.
சித்தமெல்லாம் எனக்கு சிவமயமே.
உன்னை சேவித்த கரங்களுக்கு இல்லை பயமே, சித்தமெல்லாம் எனக்கு சிவமயமே. பக்தி பெருக்கில் என் ஊருக அந்த பரவசத்தில் உள்ளே உயிர் உருக.
பக்தி பெருகில் எங்கள் ஊருக அந்த
பரவசத்தில் உள்ளே உயிர் உருக. சக்தியெல்லாம் திரண்டு சிவம் பெருக.
சக்தியெல்லாம் திரண்டு சிவம் பெருக.
எந்த சந்ததியே உந்தனுக்கு அடிபணிய இறைவா.
சித்தமெல்லாம் எனக்கு சிவமயமே.
உன்னை சேவித்த கரங்களுக்கு இல்லை பயமே,
சித்தமெல்லாம் எனக்கு சிவமயமே.
கண்ணை திறந்து வைத்த கருப்பொருளே, கோவில் கதவை திறந்தழைத்த திருவருளே.
கண்ணை திறந்து வைத்த கருப்பொருளே,
கோவில் கதவை திறந்தழைத்த திருவருளே, வெண்ணை நல்லூர் உறையும் அருள் கடலே.
நல்லூர் உறையுள் அருள் கடலே.
வந்து என்ன என்றும் ஆடுகின்ற பரம்பொருளே இறைவா.
சித்தமெல்லாம் எனக்கு சிவமயமே.
உன்னை சேவித்த கரங்களுக்கு இல்லை பயமே, சித்தமெல்லாம் எனக்கு சிவமயமே. நம சிவாய நம சிவாய ஓம் நம சிவாய நம சிவாய நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய. எம்பெருமான் ஈசனை மணிந்து கழகத்தை திறந்து விட்டாலும் கூட முகிற்கொடியை கீழிறங்கும் சோலை புள்ளை முத்தமனும் மணிமுத்தமாலை பனித்திரு விளக்கி பூவழகி சுவையாக சொல்லத்தால் சுகமாக விடியும் அதிகாலை அதை சொல்லாமல் எனக்கென்ன வேலை என்பதற்கிணங்கு இடத்தை கவனித்தால் ஏதேனும் சத்தம் கேட்கின்றதா? அந்த சத்தத்தினை வைத்து கழகத்திற்கான நல்ல வழி கிடைக்குமா? கவனித்து பார்க்கலாம். நாராயணா ஆலோலசோ அலங்கார பூசணம் ஆடவர் விக்கிரகம் பத்தினி மாத வசம் முன்னால் உருக்கி வார்த்து அமைக்கப்பட்ட எழில்மிகு சித்திரமதமை என்பார்கள். குயில் கூட தன் குரலை இந்த பெண்ணிடத்தில் தான் குறையாக பெற்றிருக்குமோ என்ற சந்தேகத்தை எனக்கு ஏற்படுத்தக்கூடிய அருமையாக ஆலோசோ என்ற காணப்படக்கூடிய பெண்மணியாலை வர்ணிப்பதுண்டாக உலகத்திலே தாய்மையை போற்றாது எந்த ஒரு காரியமுமே வெற்றி அடைந்ததாக எந்த ஒரு புராணமும் சரித்திரமும் கிடையாது. உலகத்திலே தாய்மையை பணிய வேண்டும். அப்படி தாய்மைக்கு அடுத்தபடியாக இந்த உலகமே போற்றுவது நட்பு. ஐயன் வள்ளுவனின் வாய்மொழி, உடுக்கு இழந்தவன் கைமொழி, ஆங்கே இடுக்கன் கிளையவன் தான் நட்பு. அப்படியான தாய்மையை போற்றி தாய்மைக்கு இணையான நட்பனை ஒரு சேர வர்ணத்தால் எப்படி வர்ணிக்கலாம்? அம்மா அண்ணா சும்மா இல்லடா,
அவ இல்லைன்னா யாரும் இல்லடா.
தங்கம் கொண்ட பூமி பூமி
நம்மள தாங்கி கொண்ட சாமி சாமி.
பெத்தவள மறந்தா அவன் செத்தவனே தாண்டா,
அந்த உத்தமியே நினைச்சா
அவன் உத்தமனே தாண்டா. அம்மா அண்ணா சும்மா இல்லடா, அவ இல்லேனா யாரும் இல்லடா.
அம்மா நான் சும்மா இல்லடா, அவ இல்லைன்னா யாரும் இல்லடா.
நல்ல பேர நீ எடுத்தா அப்பனுக்கு சந்தோஷம், நாலு காசு நீ கொடுத்தா அண்ணனுக்கு சந்தோஷம், போற வழி போக விட்டா புள்ளைக்கெல்லாம் சந்தோஷம், வாரதெல்லாம் வாரி தந்தா ஊருக்கெல்லாம் சந்தோஷம். நெஞ்சினையில் மந்திரம் சொன்னா வந்திருந்துதான் தெய்வமயிலும் ஒண்ணு கொடுத்து
ஒண்ணு வாங்கினா
அன்பு என்னடா பண்பு என்னடா, அந்தாரும் ராம போனாலும் தாங்குமவ கோயில்.
அம்மா நான் சும்மா இல்லடா,
அவ இல்லேன்னா யாரும் இல்லடா. முழிச்சு நாலு முன்ன பார்த்திருப்பா, தாலாட்டு பாடி வச்சு தன்மடியில் தூங்க வைப்பா, புள்ளைகளை தூங்க வச்சு கண்ணுறக்கம் தள்ளி வைப்பா, உள்ளத்தில ஒண்ணு வச்சு ஊருக்கெல்லாம் சொல்லி வைப்பா. கொஞ்சம் பசிச்சா நெஞ்சு கொதிக்கும்.
கொடுத்தா நண்பனவனே, சாமி கிட்டத்தான் ஒண்ணு நினைச்சு வேண்டியிருக்கும் அன்பனவனே, அன்னையை போல் நண்பனும் உண்டு, அந்த தெய்வத்தை போல் அன்னையும் உண்டு.
அம்மா சும்மா இல்லடா,
அவ இல்லைன்னா யாரும் இல்லடா. தங்கம் கொண்ட பூமி பூமி,
அவளை தாங்கி கொண்ட சாமி சாமி.
பெத்தவள மறந்தா அவன் செத்தவனே தாண்டா.
அந்த உத்தமியே நினைச்சா அவ உத்தமனே தாண்டா.
அம்மா நான் சும்மா இல்லடா,
அவ இல்லைன்னா யாரும் இல்லடா.
தாய்மையை போற்றி தாய்மைக்கு இணையான நட்பனை உன் மனமிறங்கி கைதட்டி உற்சாகப்படுத்தும் அத்தனை.